விடுவிக்கப்பட்ட பகுதிகளிலும் இராணுவ முகாம்கள் காணப்படுகின்றமையால் மக்கள் மீள்குடியேற முடியாதுள்ளதாக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வலி வடக்கு பிரதேசத்தில் விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பார்வையிட்ட பின்னரே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அண்மையில் விடுவிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேசத்தின் வருத்தவிளான், பழைய வீமன்காமம், வடக்கு மாவிட்டபுரம் ஆகிய பகுதிகளை பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் பார்வையிட்டார். குறித்த பகுதிகளில் தமது காணிகளை துப்புரவு செய்து மீள்குடியேற்றத்தில் ஈடுபடும் மக்கள் தமது குறை நிறைகளை பாராளுமன்ற உறுப்பினருக்கு எடுத்துரைத்தனர்.
ஆயிரம் ஏக்கர் நிலப்பகுதிக்குள் ரெண்டு இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டு அதற்குள் ஏறத்தாழ ஒரு முகாம் ஐம்பது ஏக்கர் என்ற அடிப்படையில் இரண்டு முகாம்கள் அதற்குள் இருக்கின்றது. ஆகவே அந்த முகாம்கள் அகற்றப்பட்டால்தான் அதுக்குள் இருக்கக்கூடிய ஏனைய மக்கள் குடியேற முடியும். அந்த நிலத்துக்கு உரித்தான இராணுவ முகாமிற்கு உரித்தான மக்கள் இப்பொழுதும் உரும்பராயிலும் அதுக்குடன் சேர்ந்து கோப்பாயிலும் உள்ள முகாம்களில் வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த காணிகளை ஊடறுத்து வேலிகள் அமைக்கின்ற பொழுது முழுமையாக காணிகள் விடப்படுகின்றதா என்பதை தயவு செய்து பாருங்கள். வீதிகளை அனாவசியமாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் விடாமல் அந்த வீதிகளையும் வந்து மக்கள் பாவனைக்கு விடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே காணி இப்பொழுது விடுவிக்கப்பட்ட நிலத்தில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும். அதன் மூலம்தான் அந்த அந்த நிலத்துக்கு குறித்தான மக்கள் மீள குடியேற முடியும். இப்பொழுதும் இராணுவம் மக்களினுடைய நிலங்களை அங்கு வைத்திருக்கின்றது. அதனூடாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது இருநூறு குடும்பங்களுக்கு குறித்தான நிலத்தை அந்த இராணுவம் இன்னும் வைத்திருக்கின்றது. அதற்கு இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்தையுமே இராணுவம் அபகரித்து வைத்திருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இந்த மீள் குடியேற்ற அமைச்சர் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து மிகுதி நிலங்களை மிக விரைவாக விடுவிக்கப்பட வேண்டும்.
அங்கு கருத்து தெரிவித்த வலிவடக்கு மீள்குடியேற்ற குழு தலைவர் எஸ் ஜீவன்.
வலிகாமம் வடக்கு பொறுத்த வரைக்கும் மீள் குடியேற்றம் என்பது ஒரு ஏமாற்று வேலையாக தான் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. சர்வதேசத்தையும் அதே நேரம் வெளிநாட்டு பிரதிநிதிகளையும் ஏமாற்றுவதற்கான வேலைகளை தான் இவர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே எங்களுடைய மக்களின் பலமான மண்ணுகள், இந்த பலமான பிரதேசங்கள் வந்து இன்றும் இராணுவம் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் வியாபார நடவடிக்கைகளுக்காக இந்த காணிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அந்த முப்பத்தி நாலு நலம்புரி நிலையங்களும் இருக்கிற மக்கள் இன்றும் முகாம்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது பெய்கின்ற மழையில் கூட பல முகாம்கள் இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே உண்மையிலே அந்த மக்களை சொந்த இடங்களில் மீள்குடியேற்றணும். அதை விடுத்து இந்த கலட்டி காணிகளையும் மக்கள் இடம்பெயர்வுக்கு முன்பு பாவனை இல்லாமல் இருந்த காணிகளையும் விடுவித்து விட்டு ம மீள்குடியேற்றம் என்ற ஒரு ஏமாற்றத்தை ஏமாற்று நடவடிக்கைகளை செய்யக்கூடாது எனவும் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது.
தொழில் செய்யறதுக்கான இடங்கள் வந்து இன்னும் விடுபட இல்லை. முழுமையாக எங்களை தொழில் பரப்பு தொழில் பரப்பில் மறைக்கப்பட்டுடுது, மூடி அடைக்கப்பட்டுடுது. அப்போ இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து குடியமர்றதுக்கு எல்லாரும் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். காரணம் என்னென்று கேட்டால் என்ன எந்த வகையில் எங்கள்கிட்ட உழைப்பை நாங்கள் முன்னெடுத்து செல்றோன்றது பிரச்சனை எங்களுக்கு இருக்கு. விட்ட பகுதிகளோட ஒரு முனியாக அடைச்சி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு ஐம்பது குடும்பம் ஆகப்பட்டிருக்குது. அப்போ நாங்கள் எந்த வகையில் எங்கள்கிட்ட வாழ்க்கையை நடத்துறது? ஒன்று, தாய் தாய் இந்த காணியை விட்டு இருக்குன்னா பிள்ளைய இந்த காணியை வச்சிருக்கணும். அப்போ நாங்கள் இங்கே இருக்க வரைக்க புரிஞ்சு வர இயலாது. அந்த பிரச்சனையும் எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. அதுதான் என்று நாங்கள் ஒருமிக்க வாழ்ந்த நாங்கள் இன்றைக்கு ஒருமிக்க வாழ்றதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு இன்றைக்கு புரிக்கப்பட்டுட்டு.